போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். அம்பல வாணன் அடியினை தொழுவார்க்கு இன்பமும் வீடும் எளிதினில் வருமே. கண்களை மூடி கைகளை கோத்து அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வழியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓம். ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குழிக்கி கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழிக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்க பெருமானை எண்ணிய வண்ணம் உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் உன்னுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நமசிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, சித்திரை திங்கள் 13ஆம் நாள், பொது ஆண்டு 2024 ஏப்ரல் 26 வெள்ளிக்கிழமை, இரண்டாம் தேய்பிறை காலை 7:45 மணி வரை அனுசம் விண்மீன். நாளை அதிகாலை 3:30 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 723வது திருக்குறள். பகையகத்துச் சாவாரெளியர் அரியர் அவையகத்து அஞ்சாதவர். சித்திரை திங்கள் ஆடு வடிவ மேட வீடு, திருச்செங்காட்டங்குடி, மூன்றாம் திருமுறை. குட்டத்தும் குழிக்கரையும் குளிர் பொய்கைத் தடத்தகத்தும் இட்டத்தாலிரைதேறும் இருஞ்சிறகின் மடவானாராய் சிட்டன் சீர் சிறுதொண்டன் செங்காட்டங்குடி மேய வட்டவார்தடையார்க்கின் வருத்தம் சென்றுரையாயே. வெள்ளிக்கிழமை திரு கஞ்சனூர் ஆறாம் திருமுறை. தொண்டர்குழாம் தொழுது ஏத்தேருள் செய்வானை சுடர் மழுவாட்படையானை சுழிவான் கங்கை தென்திரைகள் பொருது இழி செஞ்சடையினானை செக்கர்வான் ஒளியானை சேராதென்னி பண்டமரர் கொண்டு கந்த வேள்வியெல்லாம் பாழ்படுத்தும் தலையறுத்து பற்கள் கொண்ட கண்டகனை கஞ்சனூர் அண்டகோவை கற்பகத்தை கண்ணாரக் கண்டு உய்ந்தேனே. பூசலார் நாயனார், குலச்சிறை நாயனார், வான்மீகர், கீரளம் மருதாசல சுவாமிகள், உளுந்தூர் சங்கரலிங்க சுவாமிகள், நாதமுனிகள், காஞ்சி சந்திரசேகர சரஸ்வதியார், வரவை மௌனசுவாமிகள், முதல் ஞானியார் ஆகிய அருளாளர்களோடும் திருவிடைமருதூர், திரு ஒற்றியூர், நீடூர், திருப்புனவாசல் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய பனை வடிவ அனுசம் விண்மீன் ஏழாம் திருமுறை. கொல்லும் மூவிலை மேலுடையானை கொடிய காலனையும் குமைத்தானை நல்லவா நெறி காட்டுவிப்பானை நாளும் நாம் உகக்கின்ற பிரானை அல்லலில் அருளே புரிவானே ஆடு நீர்வயல் சூழ்புணல் நீடூர் கொல்லை வெல்லெருதேற வல்லானை கூறி நாம் பணியாவிடலாமே.
சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் உந்தி 63. அசைவர சித்தம் அடங்கு மேல் பின்னர் அசையாமல் காத்திடென்று உந்தீவர அறிவாள் வருத்தியும் உந்தீவர. அந்தாதி. ஆழ்வாய் அடியேனை எனது உள்ளம் அலைந்து புன்புலத் தொடர்பால் மால்குருவேனை நின்றிருவடிக்கு மலரிட்டுப் போற்றியே தமிழால் தாழ்தனக்காலாம் வாழ்வு தந்து அருள்வாய் தவத்தினர் உரையும் கோல் விட்டிடாமல் பணி செய்யும் கொள்கை கூடிடச் செய்வாயே என ஓதி துதித்து வணங்குகின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவுருளாலே எல்லா உயிர்களும் மனம் மொழி மெய்களாலே களையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத பழமையும் குன்றாத இளமையும் கழுவினில்லாத உடலும் சலியாத மனமும் பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல சேவரம்பொருளின் பாதத்தில் அன்பும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். எண்ணம் சொல் செயல்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிபம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் முத்தமிழ் அரங்கம் ஆறுமுகன், மணியகாரம்பாளையம் உத்தமி, வணிகவியல் சிந்தூர தேவி, இலக்கியவியல் ஏஞ்சல் பிரின்சின் மாமா மார்ட்டின் ஆரோக்கியராஜ் ஆகியோரும், மணநாள் காணும் இளங்கோவன் மகன் ரவிசங்கர் நந்தினி ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய.
பகையுணர்வுடையோர் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று பல்லடம் அகிலாண்டபுரத்திலே திருநெறிய தமிழ் திருக்குட நன்னீராட்டு நடைபெறுகின்றது. பேரூர் சிவாலயங்களிலே வடதிருக்கைலாயம், அழகிய சிற்றம்பலம் ஆகிய திருக்கோயில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவும் நடைபெறுகின்றன. வாய்ப்பானவர்கள் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தங்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.